அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஊருக்கு ஒரு வேஷம், மேடைக்கு ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. டேய், இவன் சரியான ரெட்ட நாக்குக்காரன்டா, இங்க ஒரு பேச்சு பேசுறான், அங்க ஒரு பேச்சு பேசுறான் அப்படின்னு எல்லாம் ஊர் புறங்கள்ல பேசி நானும் கேட்டு இருக்கிறேன். ஆனா அப்படி ஒரு மனுஷனை இன்னைக்கு தான் நான் நேர்ல பாக்குறேன். யார் அது அப்படின்னு கேக்குறீங்களா? வேற யாரு, நம்முடைய பிரதமர் ஐயா modi அவர்கள் தான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உங்களுக்கே நல்லா தெரியும், தேர்தல் பரப்புரை அப்படின்னு வந்துட்டா நம்ம பிரதமர் ஐயா modi அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு பேச்சு பேசுவார். எப்படி? ஊழல் ஒழிப்பு, பொருளாதார வளர்ச்சி, வாரிசு அரசியல் எதிர்ப்பு அப்படின்னு எல்லாம் பேசுவாரு, கம்பு சுத்துவாரு. அப்படியே கொஞ்சம் வட மாநிலத்து பக்கம் போயிட்டாரு அப்படின்னு வைங்க, முழுக்க முழுக்க மத வெறுப்பை தூண்டுற மாதிரியும் மத வெறிய ஏற்படுத்துற மாதிரியும் தான் பேசுவார்.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
இன்னைக்கு அதோட புதிய உச்சமா தமிழர்களுக்கு எதிரான இன வெறுப்பை தூண்டுற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஒட்டு மொத்த தமிழர்களையும் திருடர்கள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சு பேசியிருக்கிறாரு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
சமீப காலத்துல தேர்தல் பரப்புரை கூட்டத்துல பேசும்போது இஸ்லாமியர்களை குறிவச்சு தாக்குற மாதிரியும் அவங்களுக்கு எதிரான மத வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரியான பேச்சுக்களையும் பிரதமர் ஐயா modi அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றத நீங்களே செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. குறிப்பா ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையின் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நாட்டின் சொத்துக்கள்ல முதல் முன்னுரிமை இஸ்லாமியர்களுக்கே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கள்ல பாதிய பிடுங்கி ஊடுருவல்காரங்களுக்கும் அதிகமா குழந்தை பெத்துக்கிறவங்களுக்கும் கொடுத்துருவாங்க. அதாவது இஸ்லாமியர்களை மறைமுகமா சுட்டி காட்டி பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்து பெண்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற தங்க நகைகளையும் இவ்வளவு ஏன் அவங்க கழுத்துல இருக்கிற தாலிய கூட விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க இப்படின்னு அவங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லி இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஒரு பொய் பரப்புரைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஐயா modi அவர்கள்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
அதே போல குஜராத் தேர்தல் பரப்புரையில பேசும்போது இந்துக்களாகிய உங்களிடம் ரெண்டு எரும மாடு இருந்தா அதுல ஒன்ன காங்கிரஸ் புடுங்கிக்கும், அத இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாரு.
மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
அது மட்டும் இல்லாம இந்த முறை பாஜக நானூறு இடங்களுக்கும் மேல வெற்றி பெறல அப்படின்னா அயோத்தியில் கட்டப்பட்ட புதிய ராமர் கோவிலை மொத்தமாக இழுத்து மூடி பூட்டு போட்டுடுவாங்க அப்படின்னு சொன்னாரு.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவிலால் இந்த நாட்டை சேர்ந்த சாமானிய மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் என்ன கிடைச்சது? அவங்களோட பசி, பட்டினி, பஞ்சம் தீர்ந்து போயிடுச்சா? அவங்களோட வறுமையெல்லாம் ஒழிஞ்சு போயிருச்சா? விலைவாசி குறைஞ்சிருச்சா? இந்த நாட்டோட பொருளாதாரம் முன்னேறிடுச்சா? எதுவுமே இல்லை. இந்த ராமர் கோவிலால இந்த நாட்டுக்கு கிடைச்சது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா? இந்த நாட்டு மக்கள் இந்து முஸ்லிம் அப்படின்னு மதத்தால பிளவுபட்டு நிக்கிறாங்க. இந்த ரெண்டு மதங்களுக்கும் இடையில மிக அதிகமான வெறுப்புணர்வு வளர்ந்து நிக்குது. இப்படி modi செஞ்சது எல்லாமே கொஞ்சம் கூட தேவையில்லாத வீணா போன வேண்டாத வேலைகள் மட்டும்தான்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
சரி, ஒரு பேச்சுக்கு நம்ம பிரதமர் ஐயா modi சொல்ற மாதிரி நாளைக்கே அயோத்தி ராமர் கோவில மொத்தமா இழுத்து மூடி பூட்டு போட்டுடுறாங்க அப்படின்னு வைங்க. அதனால இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பெரிய ஆபத்து வந்துட போகுது? நாளைக்கு நம்ம சாப்பிடுறதுக்கு சோறு இல்லாம போயிடுமா? நமக்கெல்லாம் வேலை இல்லாம போயிடுமா? இல்லைனா பெரிய அளவிற்கு பூகம்பம், சுனாமி அப்படின்னு வந்து இந்த நாட்டு மக்கள் மொத்தமா அழிஞ்சு போயிருவாங்களா? எதுவுமே மாறாது, எதுவுமே நடக்காது. எப்பவும் போல எல்லாரும் இயல்பான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறாங்க. அப்படி ஒண்ணு நடந்தா அது வெறும் செய்தியா மட்டும்தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட மத உணர்வை தூண்டும் வகையிலான பேச்சுக்களால மக்களோட மத நம்பிக்கைய தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டு அவங்கள மூளை சலவை செஞ்சு அவங்க எல்லாரையும் பாஜகவிற்கான வாக்காளர்களா மாத்திக்கிட்டு இருக்காரு ஐயா modi அவர்கள்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
பச்சையா சொல்லணும் அப்படின்னா பாஜகவும் பிரதமர் ஐயா modi அவர்களும் மதத்தின் பேரை சொல்லி இந்த நாட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அட இதையெல்லாம் கூட விடுங்க. சமீபத்துல உத்தரப்பிரதேச தேர்தல் பரப்புரையில பேசும்போது என்ன தெரியுமா சொன்னாரு? உச்சபட்ச இந்து மத வெறிக்கே போயிட்டு இந்த மாநிலத்துல காங்கிரசும் சமாஜ்வாதியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவிலை புல்டோசரை வச்சு இடிச்சு தரமட்டமாக்கிடுவாங்க, அதனால அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. ஒரு புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யோகி ஆதித்யநாத் கிட்ட தான் கத்துக்கணும்னு யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு நற்சான்றிதழ் கொடுக்கிறாரு நம்ம பிரதமர் ஐயா modi அவர்கள்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
எப்படிங்க ஐயா இஸ்லாமியர்களோட வீடுகளை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி தேடி தேடி புல்டோசரை வச்சு இடிச்சு தரமட்டமாக்கினாரே, அப்படிதான் ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தணுமா? இப்படியெல்லாம் பேச இவர் கூச்சப்படவே மாட்டாரா? என்ன ஒரு கேவலமான பரப்புரை இது!
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
சரி, அப்படியே ஒரு பேச்சுக்கு ராமர் கோவிலை இடிச்சிடுறாங்க அப்படின்னு வைங்க,
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
ஒரு பேச்சுக்கு தான் பேச்சுக்கு தான் பேச்சுக்கு தான் இவனுங்களை சமாளிக்கவே முடியாது. ஒரு பேச்சுக்கு இடிச்சிடுறாங்க அப்படின்னு வைங்க, நீங்க எல்லாம் சும்மா இருந்துருவீங்க. உடனடியா இந்த நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை உருவாக்கிட மாட்டீங்க? அதுக்குன்னே ஒரு குரங்கு கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்கிறீங்களே, அதான் பஜ்ரங்கு தள். பஜ்ரங்கி அப்படின்னா குரங்கு அப்படின்னு தான் அர்த்தம். பஜ்ரங்கு தள் ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு கலவர கூட்டத்தையே வளர்த்து வச்சிருக்கிறீங்களே.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். இப்படி தேர்தல் பரப்புரை முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான மத வெறுப்புணர்வை கக்கிய modi அவர்கள் நேற்றைக்கு orissa தேர்தல் பரப்புரையின் போது ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம orissa மக்கள் மத்தியில தமிழர்கள் மேலேயே ஒரு வெறுப்புணர்வு வரா மாதிரியான அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாரு பிரதமர் ஐயா modi அவர்கள்.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, orissa வில் இருக்கின்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ கருவறை சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு தமிழர்கள் என்னமோ திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் ஏற்படும் வகையில அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இப்படியெல்லாம் தமிழர்களை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி பேசிட்டு நாளைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வருவீங்க பிரதமர் ஐயா modi அவர்களே?
ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
செய்தி ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, orissa வின் ஆளும் கட்சியான பிஜேடியின் முக்கிய அரசியல் தலைவரான வி கே பாண்டியனை குறி வச்சுதான் மறைமுகமா பிரதமர் ஐயா modi அவர்கள் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, மேற்கொண்டு இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி vkpandian யாரு அப்படிங்கிறத பத்தியும் நாம சுருக்கமா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். vkpandian தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். இரண்டாயிரமாவது ஆண்டில் ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வாகி பஞ்சாபில் பணியமர்த்தப்படுகிறார். அங்க ஒரிசாவை சேர்ந்த சுஜாதா அப்படிங்கிற ஐஏஎஸ் அதிகாரிய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனால தன்னுடைய வேலையையும் ஒரிசாவிற்கே டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிடுறாரு. அங்க இரண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த மாநிலத்தின் முதலமைச்சரான நவீன் பட்நாயக்கின் தனிப்பட்ட உதவியாளரா ஆனாரு. தன்னுடைய பதவியில சிறப்பா செயல்பட்டதால orissa மக்களோட அன்பையும் பெற்றாரு. கடந்த ஆண்டு தன்னுடைய ஐஏஎஸ் வேலையில இருந்து விருப்ப ஓய்வு வாங்கிக்கிட்டு அந்த மாநிலத்தோட ஆளும் கட்சியான பிஜேடியில உறுப்பினரா சேர்ந்துகிட்டாரு. இன்னைக்கு orissa மாநிலத்தோட முக்கியமான அரசியல் தலைவரா வளர்ந்து நிக்கிறாரு. அந்த மாநிலத்தோட முதலமைச்சரான நவீன் பட்நாயக்கின் நெருக்கமான ஒரு நபராகவும் மாறி இருக்காரு. இவரை குறி வச்சுதான் பிரதமர் ஐயா modi அவர்கள் பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ கருவறை சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு அபாண்டமான ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடர்கள் அப்படின்னு சித்தரிக்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு.
இத கேட்கும் போதே என் ரத்தமெல்லாம் துடிக்குது, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுது, மீச துடிக்குது.
modi யோட இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்ன vkpandian, பிரதமர் அவர்களுக்கு அந்த அளவிற்கு பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ கருவறை சாவியின் மீது அக்கறை இருந்தால் அவரே அந்த சாவியை தேடி கண்டுபிடிக்கட்டுமே. அது மட்டும் இல்லாம வரப்போற பூரி ஜெகநாதர் ஆலய திருவிழாவின் போது அந்த பொக்கிஷ அறை கண்டிப்பாக திறக்கப்படும் அப்படின்னு பொட்டுல அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டாரு. இப்ப பிரதமர் ஐயா modi கிட்ட நாம கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு துணிவு இருந்தா நீங்க வி கே பாண்டியனோட பேரை குறிப்பிட்டு நேரடியா அவரையே குற்றம் சுமர்த்தி விமர்சிச்சு பேசி இருக்கலாமே. அதை விட்டுட்டு எதுக்காக ஒட்டு மொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்துற மாதிரி அவங்கள திருடர்கள் அப்படின்னு சித்தரிக்கிற மாதிரி அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க? அது மட்டும் இல்லாம orissa மக்கள் மத்தியில தமிழர்கள் மேல ஒரு வெறுப்புணர்வை விதைச்சு வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் சரியா?
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், குழப்பத்தை புழுத்த வழியலாம்.
அதே மாதிரி orissa தேர்தல் பரப்புரையின் போது amithshaவும் ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளக்கூடாது, ஒரிசாவை ஒரு ஒரிசாக்காரன் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
அண்ணாமலையும் அதையே ஆதரிச்சு பேசியிருக்காரு. அண்ணாமலை சார் வரேன், பின்னாடி வரேன். சரி, இப்ப ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா?
தமிழன் ஒருவன் ஆட்சி அதிகாரத்துக்கோ இல்லைனா அதிகாரமிக்க பதவிக்கோ வரான் அப்படின்னா அது இந்த ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் பொறுக்கவே பொறுக்காது. அவங்க தமிழர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வர விடாம செய்யறதுல ரொம்பவே கவனமா இருப்பாங்க. எந்த எல்லைக்கும் போய் அதை தடுத்து நிறுத்துவாங்க. எந்த எல்லைக்கும் இனக்கலவரத்தையே தூண்டக்கூட அவங்க தயங்க மாட்டாங்க.
ஏண்டா இந்த தமிழங்க எப்பவும் அடிமையாக தான் இருக்கணுமா? அவங்க முன்னுக்கு வரவே கூடாதா? அதில் எவனாவது முன்னுக்கு வந்துட்டா, நல்ல பவர்ல இருந்துட்டா, கோட்டு சூட்டு போட்டா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது.
amithsha சொல்றது சரிதான். மண்ணின் மைந்தர்களுக்கே அந்த மண்ணை ஆளும் உரிமை இருக்கின்றது. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும். ஒரிசாவை ஒரு ஒரிய மொழியை பேசக்கூடிய ஒரியன் தான், அந்த மண்ணை சேர்ந்த மைந்தன் தான் ஆளணும். இதிலையெல்லாம் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதையெல்லாம் சொல்ற உரிமை துளி கூட அமித்ஷாவிற்கோ அண்ணாமலைக்கோ கிடையாது அப்படிங்கிறது தான் நம்முடைய வாதம். ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரியர்கள் கிடையாது. ஒருத்தர் குஜராத்தி, இன்னொருத்தர் தமிழர், இல்ல ப்ரௌடு கன்னடிகா, சரி ஏதோ ஒண்ணு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒரியர்கள் கிடையாது. இப்ப vkpandian வேணுமா வேணாமா அப்படிங்கிறத orissa மாநில மக்கள் தான் முடிவு செய்யணுமே தவிர அதில் தலையிடும் உரிமை அமித்ஷாவிற்கோ அண்ணாமலைக்கோ துளி கூட கிடையாது.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
ரெண்டாவதா, எல்லா தேசிய இனங்களோட தனிப்பட்ட தாய்மொழி, அவங்களோட கலை, கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு இந்த நாட்டோட பன்முகத்தன்மையையே அழித்து இந்த நாடு முழுவதும் ஒரே மொழி இந்தி மொழி, ஒரே மதம் இந்து மதம், ஒரே பண்பாடு வைதிக வர்ணாசிரம ஜாதிய பண்பாடு அப்படின்னு தான் இந்த நாடு இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் ஒற்றை மயப்படுத்துகின்ற பாஜக தலைவர்களுக்கு ஒரிசாவை ஒரு ஒரியன்தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற தேசிய இன அரசியல் பேசுவதற்கான அருகதை சுத்தமா கிடையாது. சோ இவங்க எல்லாம் இதை பத்தி வாய் திறக்கவே கூடாது. நான் அண்ணாமலை அண்ணனை பார்த்து ஒன்னு கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஒரிசாவை ஒரு ஒரியாக்காரன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்றீங்களே, உங்க கதை என்ன?
Till my death I am proud Kannadiga அப்படின்னு சொன்ன ஆளு தானே நீங்க. உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டு அரசியல்ல வேலை? கிளம்பி கர்நாடகாவுக்கு போய் உங்க அரசியலை செய்யுங்க, சரியா? தேவையில்லாம இங்க வந்து கம்பு சுத்தாதீங்க.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போயிரு.
என்னங்க ஐயா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
இறுதியா ஒன்னு சொல்றேன், தங்களுடைய அரசியல் தேவைக்காக இரண்டாயிரத்தி இரண்டில் குஜராத்தில் மூவாயிரம் இஸ்லாமியர்களை துள்ள துடிக்க இனப்படுகொலை செய்தவர்கள் தான் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ சங்க பரிவார கும்பல். நாளைக்கே ஒரு அரசியல் தேவை ஏற்பட்டால் தமிழர்களுக்கு எதிரான மிகப்பெரிய இன கலவரத்தை தூண்டிவிடக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க. சோ இந்த காவி கழிசடைகளிடம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அன்பு தமிழ் சொந்தங்களே, விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.